ரெங்கநாத பெருமானுக்கு ஏழாவது மதில் சுவர் வரை அத்தனை மதில்களையும் எழுப்பிய பெருமை திருமங்கை மன்னனை சார்ந்தது. அதனாலதான் இன்னைக்கும் திருமங்கை மன்னனுக்கு அவ்வளவு பெருமை ஸ்ரீரங்கத்துல. அங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மண்டபத்துக்கும் திருமங்கை மன்னன் பேர் இருக்கும். அது சிறப்பெல்லாம் இல்லை. கொள்ளடக்கரை இருக்கு. கொள்ளடத்துக்கும் காவிரிக்கும் நடுவில் தானே ஸ்ரீரங்கம். அந்த கொள்ளடக்கரையில் அந்த படித்துறைக்கு பேரு திருமங்கை மன்னன் படித்துறை. இறந்து போனவர்களுக்கு நீர்க்கடன் செய்யக்கூடிய அங்க இருக்கிற மண்டபத்துக்கு திருமங்கை மன்னன் மண்டபம். அந்த திருமங்கை மன்னனுடைய வரலாறு மக்களுக்கு போய் சேர வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த வைகுண்ட பெருவிழாவிலே, வைகுண்ட ஏகாதசி நன்னாளிலே, நாலாயிர திவ்ய பிரபந்த திருநாளிலே, திருவத்தியன திருநாளிலே வேட்டை திருநாள் என்று சொல்லி அது ராமானுஜர் காலம் தொடங்கி எட்டாவது நாளிலே வேடுபரி என்ற உற்சவத்தை வைத்தார்கள். இப்பெல்லாம் பார்க்கவே முடியாதுங்க. அப்பெல்லாம் மக்கள் கூட்டமே இல்லாமல் இருந்தது. அது இத்தினூண்டு சின்ன இடம், ஆத்து மணலை கொட்டி வச்சிருப்பாங்க. மணல் வெளின்னு பேரு. இந்த அங்கிருந்து இங்க வரைக்கும் தான் இருக்கும் இடம். இந்த இடத்துல பெருமாள் அழகா ராஜா மாதிரி அலங்காரம் பண்ணிக்கிட்டு நிப்பாரு. திருமங்கை மன்னன் திருட வருவான். இன்னமும் அந்த திருமங்கை மன்னனுடைய குலத்திலே பிறந்தவர்கள் இருக்கிறார்கள் கண்டறிந்து அதுல பிறந்த ரெண்டு பிள்ளைக்கு அலங்காரம் செய்து அந்த திருமங்கை மன்னன் சார்பாக ரெண்டு பேர் திருட வருவாங்க. இந்த சின்ன பிள்ளைங்களுக்கு அலங்காரம் பண்ணி வரும். வந்த உடனே மூணு முறை சுத்துவாங்க பெருமாளை. அதுக்கு பிறகு திருக்கோயில் உள்ள இருந்து நகைப்பெட்டி வரும். அந்த நகைப்பெட்டி அந்த பசங்க பின்னால போகும். அதாவது அவங்க திருடிக்கிட்டு போறாங்கன்னு அர்த்தம். இன்னும் அந்த நாடகம் நடக்குது. பின்னாலே போவாங்க. அவங்க திருடிக்கிட்டு அவ்வளோ தூரம் போன பிறகு பெருமாள், ஆ என் பொட்டியை காணுமே அப்படிம்பாரு. உடனே பெருமாள் ஓடுவாரு. அந்த குதிரையில வேகமா ஒரு ஓட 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 ஒரு ஓடிட்டு மூச்சரைக்கும் பெருமாளுக்கு. திரும்பி வரும்போது மூச்சரைக்க இறக்க திரும்பி வருவாரு. வந்த பிறகு பக்கத்துல இருந்த ஆளு அம்பு பரி எல்லாம் சொல்லுவாங்க, பெருமாளை நீங்க நில்லுங்க, நாங்க ஓடி போய் பிடிக்கிறோம். போலீஸ்காரர் சொல்லுவார்ல, ராங் ரூட்ல போகாத போய் மடக்கி பிடிச்சி இழுத்துக்கிட்டு வந்துடுறேன் அப்படின்னு ஒரு கூட்டம் ஓடும். அந்த கூட்டம் சும்மா ஓடாது. வெள்ளி திருமுத்தா திருடனை காணோம், வெள்ளி திருமுத்தா திருடனை காணோம், இன்னைக்கு நடக்குதுங்க, கத்திக்கிட்டே ஓடுவாங்க எல்லாரும். போய் ஒரு வழியா அந்த தாயார் சன்னதி கோதண்டராமர் சன்னதி கிட்ட அப்படி திரும்ப போவாரு பாருங்க திருமங்கை மன்னன். கையும் களவுமா போய் பிடிச்சிருவாங்க. பிடிச்சி அவர்கிட்ட இருக்கிற பொருளெல்லாம் வாங்கிட்டு அந்த திருமங்கை மன்னனை கைது பண்ணி கூட்டிக்கிட்டு வருவாங்க. அப்ப இந்த பிள்ளைங்க வார்த்தையை மாத்திரும். வெள்ளி திருமுத்தா திருடனை பிடித்தோம், வெள்ளி திருமுத்தா திருடனை பிடித்தோம். அந்த பிள்ளைங்க சொல்லிக்கிட்டே வந்து நிறுத்தும். பெருமாள் முன்னால வந்து நிற்கும், நகைப்பெட்டியும் வந்து சேரும். அதுக்கு பிறகு அந்த பட்டாச்சாரியார் மாதிரி இருக்கிறவர்கிட்ட அந்த ரெண்டு பிள்ளைங்களை வந்து ஒப்படைப்பாங்க. ஒப்படைச்ச பிறகு அந்த திருமங்கை மன்னன் தன்னுடைய நிலையை உணர்ந்து பெருமாளை மூணு முறை சுத்தி வருவார். இந்த காட்சி நான் ரெண்டு நிமிஷத்துல சொல்லிட்டேன். ஆனா நீங்க வந்து பார்த்தீங்கன்னா அடே அப்பா, சினிமா தோத்துரும். அவ்வளவு விறுவிறுப்பும் துடி துடிப்பும், அந்த பெருமாள் இறக்க இறக்க ஓடுறதும், அந்த பிள்ளைங்க துரத்திக்கிட்டு போறதும், அந்த திருடனை துரட்டுறதும். வேடுபரி உற்சவம் இந்த வைகுண்ட ஏகாதசி பெருவிழாவோடு இணைந்தது. வைகுண்ட ஏகாதசி பெருவிழா ஒரு தனித்த நிகழ்ச்சி இல்லைங்க. அதுல அவ்வளவு செய்தி, ஆயிரம் செய்தி. பெருமாளை கொண்டு வந்து வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு சொர்க்கவாசல் வழியா வெளியில கொண்டு வர்றாங்க இல்லையா? உங்கள சில பேர் கூட வந்திருக்கலாம், சொர்க்கவாசல் வந்து மிதிச்சிருப்பீங்க, பெருமாளோடே வந்திருப்பீங்க, எல்லாம் பார்த்துருப்பீங்க. ஆனா உண்மையில் அந்த விழாவுக்கான அர்த்தம் என்ன தெரியுமா? பெருமாள் தன்னை ஒரு சாதாரண பக்தனாக மாற்றிக்கொள்ளுகிறார். வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு தானும் உங்கள ஒருத்தன்னு வந்துடுறாரு. ரத்தத்தின் ரத்தமேன்னு வந்து குதிச்சிடுறாரு நம்மளோட. குதிச்சு நம்மள மாதிரியே ஒரு சேதனன்னு பேர், அதுக்கு பேர் சேதனன்னா பிறவி, ஆசாபாசம், உறவு, ஆணவம், கன்மம், மாயை அத்தனையும் கொண்டவனா பெருமாள் மாறுறாரு, சேதனனாக மாறுகிறார். மாறி இந்த துன்பத்தை எல்லாம் அனுபவிச்சுட்டு எது வழியா போறாரு? சொர்க்கவாசல் திறக்க போறாரு. அந்த சொர்க்கவாசலுக்கு முன்னால பளிங்கு நிறத்தில், கருப்பு நிறத்தில் ஒரு மண்டபம் இருக்கிறது. கருப்பு நிற பளிங்கு. இன்னைக்கெல்லாம் அதோட விலையை கணக்கு போட்டோம்னா அடே அப்பா கோடி கோடி இருக்கு. அந்த மண்டபம் இருக்கிறது. அந்த மண்டபமும் அந்த சொர்க்கவாசலும் ஒரு குறியீடு. எதனுடைய குறியீடு தெரியுமா? வைகுண்டத்தினுடைய குறியீடு வைகுந்த வாசல். அந்த வைகுண்டத்துல போறதுக்கு முன்னால விரஜா நதி என்று ஒரு நதி இருக்கிறதாம். அந்த விரஜா நதியிலே எவன் ஒருவன் குளித்து எழுகிறானோ அவன் தன்னுடைய பாவங்களை சட்டையை அவிழ்த்து போடுவது போல எல்லா பாவங்களையும் நீக்கிவிட்டு சேதனனாக இருக்கிறவன் எம்பெருமானோடு போய் ஐக்கியமாகிறான். அந்த நிகழ்ச்சியினுடைய குறியீடாகத்தான் வைகுண்ட ஏகாதசி அன்றைக்கு பெருமாள் அந்த கருப்பு நிற பளிங்குக்கல் இருக்கிற மண்டபத்துல வந்து பதினஞ்சு நிமிஷம் நிற்பார். அந்த ஸ்ரீமான் தாங்கிகள், ஸ்ரீபாதம் தாங்கிகள் பதினஞ்சு நிமிஷம் பெருமாளை வச்சுக்கிட்டு சும்மா நிற்பாங்க. அதுக்கு என்ன அர்த்தம்? அந்த மண்டபத்துக்கு கீழே சின்ன பிள்ளையா இருக்கும்போது எங்க தாத்தா பாட்டிலாம் சொல்லுவாங்க, காதை வச்சு பாரு தண்ணி ஓடுற மாதிரி சத்தம் கேட்கும்பாங்க.
அதனுடைய அறிகுறி. அந்த மண்டபத்துக்கு கீழே விரஜா நதி ஓடுகிறது, அந்த வைகுந்த வாசல் அந்த சாட்சாத் வைகுண்டம் என்று சொல்லி சொல்லி குழந்தைகளை பழக்கினார்கள். அப்படி நின்று தானும் ஒரு அடியாராக மாறி தான் செய்த பாவங்களை எல்லாம் அந்த விரஜா நதியிலே குளித்து பெருமாள் எல்லா சட்டையாக அவற்றையெல்லாம் நீக்கிவிட்டு அதுக்கு பிறகுதான் எங்க போவாரு? சொர்க்கவாசல் வழியாக வெளியிலே வருவார். அதனால சொர்க்கவாசல் திறக்கிற பொழுது பெருமாளுக்கு முன்பாக யாரும் சொர்க்கவாசல் வழியாக வரக்கூடாது என்பது ஐதீகம். ஆனா இன்னைக்கு என்ன நடக்குது? ஒரு நூறு போலீஸ்காரர் முதல்ல வந்துடுறாரு. நம்ம டிவியில் போலீஸ்காரரை தான் பார்க்குறோம். அப்புறம் ரெண்டாவது இந்த வீடியோ எடுக்கிறவங்க அவங்க வந்துடுவாங்க. வேற வழியில் அவங்களாம் எடுத்தால் தானே நாம் இங்கே உட்காந்து பார்க்க முடியுது. ஆனால் முன்னால் பெருமாள் சொல்கிறாராம், நான் சேதனன், உனக்கு பதிலாக நான் போகிறேன், என்னை பின்பற்றி நீ வா, நான் என்னெல்லாம் செய்கிறேனோ அதெல்லாம் செய்து விட்டு நீ வா, என்னை போல விரஜா நதியில் குளி, உன் பாவங்களை எல்லாம் கழித்து விடு, பிறகு வா என்று நமக்கு வழிகாட்டுவதற்காக பெருமாள் அந்த சொர்க்கவாசல் வழியாக வருகிறார் என்பது ஐதீகம். இதையெல்லாம் புரிந்து கொண்டு வைகுண்ட ஏகாதசி திருவிழாக்கு போகணுமே தவிர போய் பெரிய அப்பளத்தை வாங்கி சாப்பிட்றதுக்காக போகக்கூடாது. அதாங்க நடக்குது. பந்து போட்டு பிடிக்கிற பால் வாங்குறதுக்காக போகக்கூடாது. பிள்ளைகளுக்கு எதுக்காக வைகுண்ட ஏகாதசின்னு தெரியலைங்க. ஒரு பாசுரம் உங்க குழந்தைக்கு கற்றுக் கொடுங்க. இந்த முப்பது நாளும் திருப்பாவை பாடலை முப்பதையும் சொல்ல முடியல என்னால அப்படின்னாலும் கூட இந்த முப்பதாவது பாசுரம்னு ஒன்று இருக்கு பாருங்க. வங்க கடல் கடைந்த மாதவனை கேசவனை சொல்லி சொல்லி நம்மள மாதிரி இருக்கிற ஆளை எழுப்புறதுக்கு தானேங்க அவ வீடு வீடா வர்றா. தூங்குனது போதுமடா எழுந்துரு. பல பேர் இந்த மார்கழி மாசம்தான் ரொம்ப சுகமாக தூக்கம் வருது. ஒரு காஃபியை குடித்தோம்னா இன்னும் நல்லா தூக்கம் வருது காலை பொழுதுல. அப்படி அல்ல, நம்மை தட்டி எழுப்பி சேதனனாக இருக்கிற நம்மை அசேதனனாக மாற்றுகிற திருவிழாவைத்தான் இந்த வைகுண்ட ஏகாதசி பெருவிழா என்று சொல்லுகிறோம். இந்த நாளில் திருமங்கையாழ்வாருடைய பாசுரத்தை சொல்லுங்க, திருநெடுந்தாண்டகத்தை சொல்லுங்க, நம்மாழ்வார் திருமொழியை சொல்லுங்க. கடைசியா நான் ஒரே ஒரு கருத்தை சொல்லி முடிக்கிறேன். எல்லா திருவிழாவுக்கும் எல்லா சிறப்புகளும் சொல்லுகிறோம். இந்த வைகுண்ட ஏகாதசிக்கு இன்னொரு திருநாள் பெயர் சரணாகதி திருநாள். அது என்னங்க சரணாகதி திருநாள்? கடவுள்கிட்ட எல்லாத்தையும் ஒப்படைச்சிருங்க. நாம் அவ்வளோ சீக்கிரமாக ஒப்படைக்கவே மாட்டோம். பெத்த பிள்ளைகிட்டயே சொத்தை ஒப்படைக்க மாட்டேங்கிறோம், பெருமாள்கிட்ட நம்மளையா ஒப்படைக்க போகிறோம்? அதெல்லாம் செய்யவே மாட்டோம். ஆனால் சைவத்தில் தேவாரம் எழுதும் பொழுது திருநாவுக்கரசர் அதை புரிஞ்சுக்கிட்டு தான் எழுத ஆரம்பித்தார். என்ன சொன்னார்? சிவபெருமானை பார்த்து, அப்பன் நீ, அம்மை நீ அன்புடைய மாமனும் நீ எழுதினார்ல. எங்க கடவுளை பார்த்து எவனாவது மாமனார்னு சொல்லுவானா? எந்த சமயத்திலேயாவது சொல்லி இருக்குதா? கடவுளை மாமனார்னு எந்த சமயமாவது சொல்லி இருக்குதா? சைவம் மட்டும்தாங்க சொல்லிச்சு. ஏன்? உண்மையிலுமே மிகப்பெரிய உறவு எதுன்னா மாமனார் உறவு தான். எப்படின்னு கேட்குறீங்களா? இத்தனை வருஷமா உங்க பெண்ணை பெத்து வளர்த்து காப்பாத்தி உனக்கு வரப்போற மனைவிய மொத்தமா உன் கையில ஒப்படைச்சிருக்கிறாருல்ல. என்ன கை தட்ட மாட்டேங்கிறீங்க? மாமனார் மேல எல்லாத்துக்கும் கோவமா? இப்படி ஒரு மனைவி கிடைச்சிருக்கிறா, நீங்களாம் புண்ணியம் செஞ்சிருக்க வேண்டாமா? அப்பாங்கிறவன் தான் பிள்ளைக்கு சொத்தை மொத்தமா கொடுக்க மாட்டான், கொஞ்சம் கொடுப்பான். அவன் வச்சு பெருக்கிறானா வித்து அழிக்கிறானான்னு செக் பண்ணுவான், அப்புறம் கொஞ்சம் கொடுப்பான். இப்ப என்ன செய்யறான்னு பார்ப்பான். கொஞ்சம் கொஞ்சமா தான் அப்பா என்ன செய்வாரு, தான் திரட்டிய சொத்தை தான் பெற்ற மகனாகவே இருந்தாலும் அவனுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக தான் தருவார். ஆனா தன்னுடைய ஈட்டிய சொத்துக்கு மேலாக கருதுகிற தன் கண்ணான பெண்ணை மொத்தமா மாப்பிள்ளைன்னு ஒருத்தன் கையில பிடிச்சு கொடுக்கிறாரே, அப்ப எவ்வளவு பெரிய உறவு மாமனார் மாப்பிள்ளைங்கிற உறவு. எங்க காசு இன்னைக்கு வரும் போகுங்க, ஒரு உயிர், ஒரு அன்பு, கடைசி நேரத்தில் அவள் தருகிற அந்த அரவணைப்பு, இதெல்லாம் அந்த மாமனார் கொடுத்து தானே நம்ம வாங்கிக்கிட்டோம் அப்படின்னு நீங்க நினைக்கணும். அப்படின்னு நான் சொல்லலைங்க, திருநாவுக்கரசர் தேவாரத்துல சொல்லியிருக்கிறாரு அப்படின்னு விளக்கத்தை திருமுருக கிருபானந்த வாரியார் தந்திருக்கிறார். நீங்க ரெண்டு பேரையும் மறுப்பீங்களா? மாட்டீங்க. அதனால தான் சொன்னேன், மாமனாருக்கும் மருமகனுக்கும் இருக்கக்கூடிய உறவு அத்தனை நெருக்கமான உறவு. அந்த நெருக்கத்தை குடும்பங்களில் நாம் காண்பதை போல தாங்கள் இந்த விஷயங்களிலும் வழிபாட்டு முறைகளிலும் திருக்கோயிலுக்கு போகிற பொழுதும் மொத்தமா சரணாகதி என்று கொடுக்கிற தன்மை நம்மிடத்தில் இருத்தல் வேண்டும். பெருமாளை பார்க்கிற பொழுது முழுவதுமாக நம்மை அவனுடைய திருப்பாத கமலத்திலே பணிவு செய்யக்கூடிய தன்மை நமக்கு வர வேண்டும். ஆகவேதான் முப்பது பாட்டு சொல்ல முடியலங்கிறவங்க காலை பொழுது எழுந்த உடனே சிற்றஞ்சிறுகாலே வந்துன்னை சேவித்து உன் பொற்றா மறையடியேன் போற்றும் பொருள் கேளாய். சில பேர் கடவுளை பார்க்கறதுக்கு முன்னாலே லிஸ்ட் ரெடி பண்ணிடுவான், என்னெல்லாம் கேட்கணும் அப்படின்னு போட்டுக்கிட்டு போவான். ஆனா ஆண்டாள் நாச்சியார் அந்த லிஸ்டெல்லாம் தூக்கி போடுறா. சிற்றஞ்சிறுகாலே வந்துன்னை சேவித்து உன் பொற்றா மறையடியேன் போற்றும் பொருள் கேளாய், பெற்றம் மெய்த்துண்ணும் குலத்தில் பிறந்து நீன் குற்றேவல் எங்களை கொள்ளாமல் போகாது, எற்றை பறைகொள்வான் அன்றுகான் கோவிந்தா. எற்றைக்கும் ஏழேழு பிறவிக்கும். ஏன் இந்த பிறவியில என்ன மனுஷனா படைச்ச, இந்த பிறவியில எனக்கு கண்ணு காது மூக்கு எல்லாம் நல்லா படைச்சிருக்கிற, இந்த பிறவியில தமிழ்நாட்டில் படைச்சிட்ட, நான் தமிழ்ல பெருமாளே உன்னை பாடிக்கிட்டு இருக்கிறேன். அடுத்த பிறவியில நீ எங்க பிறக்க வைப்பியோ, மணிப்பூர்ல பிறக்க வைப்பியோ, உக்ரைன்ல பிறக்க வைப்பியோ, என்ன பேசுவேனோ தெரியல, எந்த குண்டு என் மேலே விழுமோ தெரியல, எந்த ஆத்து வெள்ளம் அடிச்சுக்கிட்டு போகுமோ தெரியல. அப்பெல்லாம் பெருமாளே உன்னை கூப்பிட முடியாது. அதனால அப்போதைக்கு இப்போதே சொல்லி வைத்து விட்டேன். அரங்கமா நகருளானே பெற்றம் மெய்த்துண்ணும் குலத்தில் பிறந்து நின் குற்றேவல் எங்களை கொள்ளாமல் போகாது எற்றை பறைகொள்வான் அன்றுகான் கோவிந்தா எற்றைக்கும் ஏழேழு பிறவிக்கும் உந்தன்னோடு உற்றோமே யாமோ உனக்கே நாம் ஆட்செய்வோம் மற்ற இனம் காமங்கள் மாற்றேலோர் எம்பாவாய். இப்படித்தான் ரங்கநாதர் கோயில்ல பாசுரங்களை சொல்லுகிற முறை. ஆகவே பெருமக்களே, நேரமும் நெருங்கி விட்டது. நான் ஏற்கனவே சொன்னேன், உங்களுடைய கண்ணு காது மூக்கு செல்போன் தவிர எல்லாத்தையும் என்கிட்ட கொடுங்கன்னு. இப்போ திரும்ப உங்கள்கிட்டயே தந்துட்டேன். எல்லாத்தையும் திரும்ப வாங்கி கொண்ட நீங்கள் இந்த ஆண்டு முடிந்தால் நாளைக்கு மறுநாள் சனிக்கிழமை அன்னைக்கு வைகுண்ட ஏகாதசி, எங்கள் உள்ளூர் விடுமுறை விட்டுருக்குறாங்க. வாய்ப்பு கிடைச்சா வந்து பெருமாளை பாருங்க. இல்லை முடியலை அப்படின்னா உங்களை விஜயரங்க சொக்கநாதர் மாதிரி ஒரு வருஷத்துக்கு தங்குங்கன்னு சொல்ல முடியாது. ஏன்னா தங்கறதுக்குரிய ஏற்பாட்டை நான் பண்ணி கொடுக்கணும் இல்லையா, அதுக்கு வழி இல்லாததுனால. முடிஞ்சா அடுத்த வருஷமாவது வாங்க, வர்றத ஒரு மாசம் முன்னால வந்து சொல்ல வந்த ஏகாதசியவையும் பாருங்க. அப்படி அந்த திருக்கோவிலினுடைய வழிபாட்டு முறைகள், கோயில் அமைப்பு, பணியாரங்கள், நைவேத்தியங்கள், கொண்டாட்டங்கள், வழிபாடுகள், தேர் திருவிழா, வாகனங்கள், அடே அப்பா ஒன்று ஒன்றையும் சொல்லிக்கொண்டே போகலாம். அத்தனை சிறப்புகள் பொருந்தியது அந்த திருவிழா. இந்த திருவிழாவிலே பாட்டு பாடுவார்கள், நடனமாடுவார்கள். நாட்டுப்புற கலையினுடைய உச்சம் ரங்கநாதர் திருக்கோயில், மறந்துடாதீங்க. சுத்துப்பட்டாரத்தில் இருக்கிற அத்தனை கிராமத்து மக்களும் வண்டி கட்டி கொண்டு இன்னைக்குங்க, பொய் சொல்லல, இன்றைக்கும் வைகுண்ட ஏகாதசி பெருவிழான்னா முதல் நாளே வண்டி கட்டி கொண்டு வந்து அத்தனை பெருமக்களும் வீதிகள்ல தெருவுல படுத்து தூங்கிட்டு இந்த பணியில விடியற்காலை பொழுதுல எழுந்து போய் அந்த சொர்க்கவாசல் வழியா வந்து மாலை அந்த இரவு முழுக்க இந்த வைகுண்ட ஏகாதசி கண்ணு முழிக்கணும் இல்லையா, அந்த முழு நாளும் அந்த ஆயிரங்கால் மண்டபத்திலே அந்த மணல் வெளியிலே கொட்டும் பணியிலே பெண்கள் கோலாட்டம் ஆடுவார்கள், குழந்தைகள் கும்மி அடிப்பார்கள், பெரியவர்கள் தேவராட்டம் ஆடுகிறார்கள். ரெங்கா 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 என்ற ஒலியோடு அற்புதமாக நடைபெற இருக்கிற அந்த வைகுண்ட ஏகாதசி பெருவிழாவினுடைய முன்னோட்டத்தை ஏதோ எனக்கு தெரிந்த அளவில் நான் உங்களிடத்திலே சொல்லி இருக்கிறேன். பார்த்து பார்த்து மகிழ்ந்த கண்கள், பேசி பேசி வாய் ஓயவில்லை, கேட்டு கேட்டு காது கொஞ்சமும் எனக்கு குறையவில்லை. அத்தனை சிறப்பு வாய்ந்த அரங்கனுடைய பேரருள் உங்கள் அத்தனை பேருக்கும் வாய்க்க வேண்டும் என்று அந்த அரங்கநாத பெருமானை வேண்டி கேட்டுக்கொண்டு தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாரி பெய்து ஓங்கு பெரும் சென்னல் ஊடு கயலுகள பூங்குவளை போதில் பொறிவண்டு கண்படுப்ப தேங்காதே புக்கிருந்து சீர்த்த முலை பற்றி வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தேலோரெம்பாவாய் என்று கேட்டுக்கொண்டு எம்பெருமானுடைய திருவருள் கூடிய காரணத்தினால் இவ்வளவு நேரம் கருத்துக்களை சொல்லுவதற்கு எனக்கு தெம்பையும் நான் எதை சொன்னாலும் கேட்பதற்கு உங்களுக்கு பொறுமையையும் தந்ததற்கு எம்பெருமானிடத்திலே நன்றி தெரிவித்துக் கொண்டு ஒரு நல்ல வாய்ப்பினை கொடுத்த மார்கழி பெருவிழா பெருங்குழுவினருக்கும் என் நன்றி தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.